வணக்கம். கிராமத்துக்கு சொந்தமான இடத்தை ஆக்கிரமித்துள்ளவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுத்து ஆக்கிரமிப்பை அகற்றி தராத வருவாய்த்துறையினரை கண்டித்து கிராமத்து மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் கீழவரப்பன்குறிச்சி கிராமத்தில் கிராமத்திற்கு சொந்தமான இடத்தை தனிநபர் ஒருவர் ஆக்கிரமித்து பயன்படுத்தி வருவதாகவும் ஆக்கிரமித்துள்ளவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து ஆக்கிரமிப்பு நிலத்தை மீட்டு தர வேண்டும் என கிராம பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பல முறை மனு அளித்தனர். மனுவின் மீது வருவாய்த்துறை அதிகாரிகள் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனால் அதிர்ச்சியடைந்த கிராம மக்கள் வருவாய்த்துறை அதிகாரிகளை கண்டித்து சாலை மறியல் போராட்டம் நடத்தப்படும் என கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு போஸ்டர் ஒட்டியுள்ளனர். இதனையடுத்தும் வருவாய்த்துறை எவ்வித நடவடிக்கையும் எடுக்காததை கண்டித்து இன்று கிராம பொதுமக்கள் தஞ்சாவூர் செல்லும் பேருந்தை மறித்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்திற்கு வந்த தூத்தூர் போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்பொழுது வருவாய்த்துறை அதிகாரியிடம் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என கூறியதை அடுத்து பொதுமக்கள் கலைந்து சென்றனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
பண்ணிட்டு இருக்காங்க. ஆர்ஐ என்ன சொல்லிருக்கிறாங்க, பத்து நாள் மட்டும் டைம் கொடுப்பா, உங்களுக்காக முறைப்படி என்ன பண்ணுமோ அதை பண்ணி தரேன்.
மற்ற விஷயங்கள்னா நீங்க சொல்லலாம். சிவில் சம்பந்தமான விஷயங்கள்லாம் உடனடியாக செய்ய முடியாது. ஒரு முறையா தான் போகணும்.
மாத்தி மாத்தி பேசுறாங்க, ஒரு நம்பிக்கை இல்லாம இருக்கு.
முறையா தான் போக முடியும். முறையா போனாதான் பண்ற ஆபீசர்ஸ்க்கும் பிரச்சனை இருக்காது, அவங்களுக்கும் அது.
ஒரு வாரம் ஒரு வாரம் ஆச்சு சார். நாங்க நோட்டீஸ் அடிச்சு ஒட்டி நோட்டீஸ் அடிச்சு ஒட்டி ஒரு வாரம் ஆகுது.
அன்னைக்கு விவோ ஆர்ஐ எல்லாருமே வந்தாங்க. அடுத்த ஒரு மக்காவில் காலைல முதல் நாள் நைட்டு தெரிவிச்ச அப்புறம் மக்காவில் காலைல வர்றாங்க. இந்த சான்ஸ் விட்டா எங்களுக்கு வேற சான்ஸ் இல்லை சார்.
ஐயா, எங்களுக்காக ஒரு நாள் பாதிக்கப்படுறது தப்பு இல்லைங்கய்யா. பாதிக்கப்படுறது தப்பு இல்லைங்கய்யா.
மக்களுக்காக தான் சார் பாதிக்கப்படுறாங்க, ஒண்ணும் இல்லை, மக்களுக்காக எங்களுக்காக தான்
ஐயா, ஒரு நாட்டுக்காக ஒரு கிராமம் அழியறதுலாம் தப்பு இல்லைங்கய்யா.
ஐயா போஸ்ட் ஒட்டிட்டோம். போஸ்ட் ஒட்டினது இன்னைக்கு என்ன மரியாதை எங்களுக்கு? என்ன ஐயா கலெக்டர் வரணும், ஆர்ஐ வரணும்.
சொல்றேன் இருக்காங்க.
போயிடுச்சு, எழுபத்தஞ்சா வாழ்வாதாரமே போயிடுச்சு. அவங்ககிட்டயே செல்படி போட்டாச்சு. இன்னைக்கு ஒரு நாள் அணைப்பட்டு போவோமே.